மாதங்களில் நான் மார்கழியாய் இருக்கிறேன் என்று பகவான் கண்ணபிரான் எடுத்துரைத்தார். அப்படிப்பட்ட உன்னதமான மார்கழி மாதத்தில் நாம் எல்லோரும் திருப்பாவை மற்றும் திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி இவைகளை பாடி இறை வழிபாடு செய்து வருகிறோம். அந்த அருமையான இந்த இனிமையான மார்கழி மாதத்தில் திருவெம்பாவையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பாசுரங்களை அதன் பொருளையும் அதை தொடர்ந்து இசை வடிவில் அந்த பாடலையும் நாம் கேட்க உள்ளோம். ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியை என்று துவங்கும் முதல் பாடல் மாணிக்க வாசகர் சிவபெருமானை நோக்கி பாடியதாக அமைந்துள்ளது. அப்படி அடிமுடி காண முடியாதவர் சிவபெருமான் என்கின்ற அளவில் இந்த பாடலானது துவங்குகிறது. சிவராத்திரியின் போது லிங்கோத்பவருக்கு பூஜை மூன்றாம் காலத்தில் நடக்கும். அந்த கதையோடு சம்பந்தப்பட்ட இந்த வாசகங்களானது இறைவன் ஆதியையும் அந்தத்தையும் காண முடியாதவன், பிரம்மா விஷ்ணு இவர்களுக்கு அடிமுடியை காண முடியாது செய்ததாக அந்த புராண வரலாறு மூலம் அறிகிறோம். அப்படிப்பட்ட இந்த அருமையான மார்கழி மாதத்தில் அப்படிப்பட்ட இந்த இனிமையான காலை பொழுதில் நாம் எல்லோரும் அந்த அரும்பெரும் ஜோதியை பாடுவதற்காக இங்கே இருக்கிறோம். தோழிகளே, இங்கே நாமெல்லாம் பாடிக்கொண்டு சிவபெருமானின் திருக்கழல்களை போற்றி நாம் எல்லோரும் சென்று கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கின்ற சமயத்திலே இன்னும் கூட உன்னுடைய தூக்கமானது வளர்ந்து கொண்டே இருக்கிறதோ, இது நியாயமோ என்று வன் செவியோ நின் செவிதான் என்று மாணிக்க வாசகர் இங்கே குறிப்பிடுகிறார். அப்படிப்பட்ட இந்த பாடல்களையும் அந்த திருக்கழல்களில் இருக்கக்கூடிய அந்த ஓசை நயத்தையும் கேட்டு படுக்கையில் தூங்கிக் கொண்டிருந்த பெண்ணானவள் சிவபெருமானின் ஒப்பற்ற கருணையை மனதால் நினைத்து விம்மி விம்மி அழத் தொடங்கியதாக இந்த பாடலில் கூறப்படுகிறது. அந்த பெண்ணானவள் எதையும் அறியாமல் புரண்டு படுக்கையிலிருந்து கீழே விழுந்து அவள் கிடந்தாள் என்றும் பிரக்ஞை இழந்து கிடந்தாள். அப்படி சிவபெருமானின் ஒப்பற்ற அந்த பக்தியின் பூர்வமாக இருக்கிறாள். இதையெல்லாம் பார்த்து கொண்டு நாம் எல்லோரும் சிவபெருமானை வழிபாடு செய்ய சென்று கொண்டிருக்கிறோம், இன்னும் நீ தூங்கிக் கொண்டிருக்கிறாயே என்று கூறுவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. முதல் பாடலானது பூபால ராகத்தில் அமைந்துள்ளது. மாணிக்க வாசகர் தோழிகளை அழைத்து சென்று வழிபாட்டிற்கு கொண்டு செல்வதாக அமைந்துள்ளது. அப்படிப்பட்ட இதே என் தோழி பரிசேலோர் எம்பாவாய் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானின் ஒப்பற்ற கருணைக்கு நாம் பாத்திரமாக வேண்டும், தூங்கிக் கொண்டிருப்பது நியாயமல்ல என்று சொல்லி மாதேவன் வார்கழல்கள் என்று சொல்லக்கூடிய அவருடைய திருப்பாதத்தை நோக்கி அவர்கள் எல்லோரும் வழிபாடு செய்வதற்காக செல்வதாக இந்த பாடல் அமைந்துள்ளது.
ஆதியும் அந்தமும் இல்ல ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியா பாட பேட்டையும் வாழ்த்தடங்கள் மாதே வளருதியோ மாதே வளருதியோ வஞ்செவியோ நின் செவிதா மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தோழி போல் விதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதரமளியின் மேல் நின்று புரண்டு எங்கள் ஏதேனும் ஆக ஏதேனும் ஆக கிடந்தால் என்னே என்னே இதயம் தோழி பரிசெலோன் எம்பாவாய் இதயம் தோழி பரிசெலோர் எம்பாவாய்.